Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் மீதமான இடியாப்ப மாவை வச்சு செய்திருக்கோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா மீதமான இடியாப்ப மாவு. இன்க்ரீடியன்ட்ஸ் என்னெல்லான்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன், பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், ஸ்வீட்டுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் இந்த பொட்டுக்கடலையையும் வேர்க்கடலையும் போட்டு ஃபஸ்ட்டு பொடிச்சிட்டு வந்துடலாம். மாவு வந்து கொஞ்சம்தான் இருக்குது, அதுக்கு தக்கன தான் நான் வந்து இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்திருக்கேன். கொஞ்சம் திருத்திருன்னு பொடிச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி பொடிச்சாலே போதும், நைஸ் பவுடராக பொடிக்க வேண்டாம். இனி வந்து அதிலேயே தேங்காய் துருவலையும் வெல்லத்தையும் சேர்த்துக்கிடலாம். இதுக்கு கூடவே ஏலக்காய் தூளோ சுக்கு தூளோ வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கிடலாம். நான் வந்து எதுவும் ஆட் பண்ணலை. இதையும் இப்போ வந்து பொடிச்சிட்டு வந்துடலாம். தண்ணீர் எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி பொடிச்சிட்டு வந்தாச்சு. இனி வந்து இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். தேங்காய் துருவலில் ஈரம் இருக்கிறதுனால இது வந்து ஈரப்பதமாக தான் இருக்கும். நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாட்டு வரும். இனி எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டையாட்டு பிடிச்சி எடுத்துடலாம். நம்ம சேனலில் ஈஸியாட்டு செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி, ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாகவே பிடிச்சிடலாம். இந்த உருண்டைகளை அப்படியே கூட சாப்பிடலாம், ரொம்பவுமே டேஸ்டியாட்டு இருக்கும். நம்ம வந்து இடியாப்ப மாவு இருக்கிறதுனால இடியாப்ப மாவுக்குள்ளே வச்சு நம்ம வந்து அவிக்க போகிறோம். எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இனி வந்து இடியாப்ப மாவையும் உருண்டை பிடிச்சிட்டு தட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு உள்ளே வச்சு தான் நம்ம வந்து உருண்டை பிடிக்க போகிறோம். சின்ன உருண்டை மாவு எடுத்துட்டு நல்லா பரத்திட்டாலே போதும், நல்லா விரிஞ்சு வந்துடும். அதுக்கு உள்ள உருட்டி வச்சுருக்கக்கூடிய உருண்டை எல்லாத்தையும் வச்சுட்டு நல்லா பரத்தி விட்டுட்டாலே போதும், சூப்பராக பொதிஞ்சு வந்துடும். இந்த மாதிரியே எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிடலாம். இதை இனி நம்ம ஆவியில் வச்சு வேக வச்சு தான் பிள்ளைங்களுக்கு கொடுக்க போகிறோம். இது ரொம்பவுமே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்க்கடலை, பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து, நாட்டு சர்க்கரை, தேங்காய் எல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து இந்த ஸ்வீட் ரெசிப்பியை நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ரொம்பவுமே ஹெல்த்தியாட்டு இருக்கும். என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.
எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இனி வந்து ஒரு பாத்திரத்தில் நான் வந்து தண்ணீர் ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஓட்டை போட்ட பாத்திரத்தையும் வச்சுருக்கேன். இதில் வச்சு தான் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் வெந்தாலே போதும், சூப்பராக குக் ஆயிரும். ஒரு 10 நிமிஷம் போல் ஆயாச்சு. எல்லாமே நல்லா குக் ஆயாச்சு. இனி வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துடலாம். கொஞ்சம் ஆறுனதும் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே tasty ஆக இருக்கும். பார்த்திங்கனாலே தெரியும், கொஞ்சம் போல் தான் இடியாப்ப மாவு இருந்தது. அதுலேயே நல்ல tasty ஆன ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் செய்துட்டோம். இடியாப்ப மாவு கொதிக்கக்கூடிய தண்ணியில் தான் கிண்டுவோம். அதனால இதை சாப்பிடவும் ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். ரொம்பவும் tasty ஆன ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.